ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைத்தண்டு பக்கோடா பாருங்களேன், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பார்க்கவே, கிறிஸ்பியாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான வாழைத்தண்டு வச்சு நம்ம பக்கோடா தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இந்த கேரளா சமையலாக வாழைத்தண்டு பக்கோடா தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த வாழைத்தண்டு அது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேலே இருக்கிற வாழைத்தண்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே வாழைத்தண்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கணும்னா, கலர் மாறாமல் இருக்கணும்னா, அது இருக்கு பாருங்க, இந்த மாதிரி மேலே இருக்கிற தோல் ஒன்று வச்சு கட் பண்ணிங்கன்னா அது கெட்டு போகும், கலர் மாறாமல் இருக்கும். இருக்கிற தோலை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாழைத்தண்டை கரெக்டாக லெவல் ஆகிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற தோலை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அதான் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை மட்டும் செத்திட்டு எடுத்துட்டோம். நம்ம கட் பண்ணும்போது நல்லா நார் எடுக்கணும்னா இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நார் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக வரும். இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் எடுத்தது நடுத்தண்டு எடுத்தேன். பக்கோடா பண்ணும்போது நடுத்தண்டு எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பக்கோடா சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் செய்யும்போது அடித்தண்டோ இல்லை நடுத்தண்டோ எடுத்துக்கோங்க. முன் நல்லா விளைஞ்சிருக்கும், அதனால தான் சொல்கிறேன். நல்லா விளைஞ்சதாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து பாருங்க, இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணும்போதே எந்த அளவுக்கு நல்லா நார் வருது பாருங்க. இந்த மாதிரி நார் வந்தால் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. இருக்கிற தண்டை இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாரெல்லாம் இது மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணும்போதே இந்த நாரை அப்படி எடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போதே இந்த நாரெல்லாம் இது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற தண்டெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. கொஞ்சம் கூட நார் எதுவும் இல்லை. இதை எடுத்து வச்சுக்க பாருங்க, அதோட நாரெல்லாம் இதை எடுத்து வச்சுக்க பாருங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தண்டு இதை ஒன்று ஒன்றா எடுத்துட்டு இதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மெல்லிசாவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பக்கோடாவுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதோ இருக்கு பாருங்க, இப்படி நடுவில் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணால் இது எப்படி இருக்கு பாருங்க. இப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தண்டை கட் பண்ணிட்டு உடனே தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அப்பதான் கலர் மாறாமல் இருக்கும். இருக்கிற தண்டெல்லாம் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கிற வாழைத்தண்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. எவ்வளோ ஒரு மெல்லிசாக எவ்வளோ ஒரு சைஸாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணும்போது இதில் நார் எல்லாம் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா திரும்ப நார் இருக்காது. இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் நார் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா ஒரு குச்சி வச்சு இப்படி இந்த மாதிரி குத்துனீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ இதில் நார் எதுவும் கிடையாது, எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நான் கழுவிட்டு தேங்காய் பால்லாம் நல்லா வடிகட்டும் பார்த்தீங்களா, அதில் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். புளி கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிஞ்சு வந்துடும். இப்போ ஓரமாக மாற்றி வச்சுக்கோங்க. பவுல் வச்சுக்கோங்க. இப்போ வாழைத்தண்டு நல்லா தண்ணி வடிஞ்சிருக்கு. இப்போ அந்த பவுலில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு பத்து பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது பூண்டு சேர்த்து பொரிக்கும் போது இன்னும் நல்லா வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்க்கும் போது வாழைத்தண்டில் சட்டுன்னு உப்பு பிடிக்கும். சே சேர்க்கும் போது உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்காக கார மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். காரம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கலந்து எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். கலந்து எடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி மாவு சேர்த்து கொடுத்துட்டு கொஞ்சமாக அதை பாருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணியை இது மாதிரி நல்லா தெளித்து கொடுத்துக்கோங்க. தெளிச்சுட்டு நல்லா கலந்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ திரும்பவும் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்ததுனால வாழைத்தண்டுலேருந்து தண்ணி இறங்கி வரும். அதனால தான் அதிகமாக சேர்த்துட்டா லூஸ் ஆகி வந்துடும். அதனால தான் தண்ணி சேர்த்து சேர்த்து இது மாதிரி பிசைஞ்சு எடுக்கிறோம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அடி வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மொத்தமாக அஞ்சு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது. பக்கோடாவுக்கு நமக்கு இப்படி தான் இருக்கணும். நல்லா சொத சொதன்னு அது மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ கை வச்சு நல்லா இது மாதிரி பிசைஞ்சு அளவு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சாதான் நம்ம எடுத்து கிள்ளி போடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா நல்லா இது மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்படி எடுத்தால் இது மாதிரி போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நமக்கு பக்கோடாவுக்கு இந்த பக்கம் தான் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் இரும்பு வானல் வச்சுக்கோங்க. கால் லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பக்கோடா எடுக்கிறீங்களோ அதுக்கு அனுசரித்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கால் லிட்டர் எண்ணெய் சேர்த்து கொடுத்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. உங்களுக்கு சூடாயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வாழைத்தண்டை குழச்சி வச்சிருக்கோம்ல, அதில் வந்து ஒரு துள்ளி மாவு எடுத்து இதுக்குள்ளே சேர்த்திங்கன்னா இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பபிள்ஸ் வந்து நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருந்தால் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம்ல வாழைத்தண்டு, அதை இந்த மாதிரி உதுத்து சேர்த்துக்கோங்க. எடுத்து கொடுத்துட்டு நல்லா ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வேக வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேர்த்த பிறகு எந்த அளவுக்கு நல்லா பபிள்ஸ் இருந்துச்சு, இப்போ வெந்து வந்தவருக்கு எந்த அளவுக்கு பபிள்ஸ் அடங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் திருப்பி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி சேர்த்துக்கோங்க. திருப்பி சேர்த்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா இந்த சைடு நல்லா பொரிஞ்சு வெந்து வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிக்கும் போது இதோட வாசனை இன்னும் பல மடங்கு இருக்கும். சேர்த்தப்போ இது நல்லா நரைச்சிருந்துச்சு. இப்போ பாருங்க, நல்லா வெந்து வந்த பிறகு எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியா இருக்கு பார்த்தீங்களா. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு இருக்கிற வாழைத்தண்டு பக்கோடெல்லாம் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாழைத்தண்டு பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் சொன்னால் யாருமே நம்ப மாட்டீங்க. நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா சவுண்ட் வருது பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மிச்சரே தோற்று போகும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் வாழைத்தண்டில் பக்கோடா செஞ்சு சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.